வணக்கம். Adithya தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நட்சத்திர கணக்கு நிகழ்ச்சி உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி, Tamil மாதம் பங்குனி இருபத்தி நாலாம் தேதி, திங்கட்கிழமை, வளர்பிறை திரியோதசி, பூரம் நட்சத்திரம், விருத்தி நாமயோகம், தைத்துலம் கரணம். இன்றைய தினம் தனிய நாள். அதே போல் மகாவீரர் ஜெயந்தி, பங்குனி உத்திரம் ஆரம்பிக்கக்கூடிய நாள், பங்குனி உத்திரம், ஸ்ரீ வரமங்கை தாயாருடைய ரங்காச்சாரியாருடைய ஏந்தல் கூடிய தினம் இன்று. இன்றைய தினம் சிறப்புகளை பார்ப்பதற்கு முன்பாக இன்றைய தினத்தினுடைய பன்னிரெண்டு ராசி பலன்களை பார்ப்போம். இன்றைய தினம் சந்திரன் பூரம் நட்சத்திரத்தில் வியாபித்திருக்க காரணமாக காரணமாக கோச்சார சந்திரன் அந்த நட்சத்திரத்தில் பயணிப்பதால் இன்றைய தினம் மகர ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே இன்றைய தினம் மகர ராசிக்காரங்க, குறிப்பாக அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று கையெழுத்துக்கள் கோப்புகளில் போடும் பொழுது மிக எச்சரிக்கையாகவும் கவனமாக இருக்க வேண்டும். திருவோண நட்சத்திரக்காரங்கள் பயணம் செய்யும் பொழுது பயணத்தில் மிகுந்த கவனமாகவும் இருக்க வேண்டும். இன்றைய தினம் மேசராசி பொறுத்தவரை இன்றைய தினம் குழந்தைகளின் செயல்பாடுகள் மகிழ்ச்சியை தரும். குறிப்பாக அஸ்வினில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகள் மூலமாக இன்பங்கள் கிடைக்கும். பரணியில் பிறந்தவர்களுக்கு மனதில் குழப்பம் அதிகரிக்கும். கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு வாகன பராமரிப்பு செலவு செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. ரிஷபராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் வீடு நிலம் வகைகளில் நல்ல பலன்கள் உண்டாகும். கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு வாகன பராமரிப்புக்காக செலவுகள் அதிகரிக்கும். ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு வீடு நிலம் வகைகளில் நல்ல பலன்கள் உண்டாகும். மிருகசீரிடத்தில் பிறந்தவர்களுக்கு அம்மாவினுடைய உடல்நலத்தில் கவனம் தேவை. மிதுன ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் மனதில் ஒரு தெளிவும் ஒரு உற்சாகமும் உண்டாகும். அதே போல மிருகசீரிடத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் தன்னுடைய தகப்பனார் தாயாருக்கு மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டி வரும். திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு ம ஞாபக மறதி, மனக்குழப்பம், மனதில் ஒரு இனம் புரியாத கவலை, ஏதோ ஒரு ஞாபக மறதி, எந்த ஒரு ரீசன் இருக்காதான் நான் சோகமாக இருப்பீங்க. அதனால் நீங்களே உங்களை எனர்ஜெட்டிக் பண்ணிக்கோங்க. Adithya டிவியை தொடர்ந்து பாருங்கள், சிரிச்சுக்கிட்டே இருங்க. இன்றைய தினத்துக்கு குறிப்பாக புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கடகராசியை பொறுத்த வரைக்கும் இன்று சந்தோஷம் தரக்கூடிய நாளாக இன்று இருக்கும். குறிப்பாக புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். ஆயில்யத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சுவார்த்தைகள் சுகமோ சுமூகமாக முடியும். பூசத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்கும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இன்று உங்களுடைய பண வரவு கூடும். குறிப்பாக மகத்தில் பிறந்தவர்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் எரிச்சல் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கும். சிக்கனமாக இருக்க வேண்டும். கன்னியாராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு புதிய முதலீடுகள் மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வருமானத்துக்கு நிகரான செலவுகள் வரும். எனவே சிக்கனமாக இருக்க வேண்டும். உத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முதலீட்டாளர்கள், புதிய வாடிக்கையாளர்கள், புதிய இறக்குமதியாளர்கள்லாம் இந்த இன்று அறிமுகமாவார்கள். சித்திரையில் பிறந்தவர்களுக்கு சகோதர சகோதரிகளுடன் சின்ன சின்ன வருத்தங்கள் ஏற்படும்.
துலாம் ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் நினைப்பதெல்லாம் எளிதில் நிறைவேறும். சித்திரையில் பிறந்தவர்களுக்கு மூத்த சகோதரருடன் சின்ன வருத்தங்கள் ஏற்படும். சுவாதியில் பிறந்தவர்களுக்கு நினைப்பது எல்லாம் எளிதாக நிறைவேறும். விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு பெரியோர்களுடன் விவாதத்தை தவிர்க்க வேண்டும். விருச்சக ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உத்தியோகத்தில் உயர்வு உண்டாகும். விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு முக்கியமாக உயரதிகாரிகளிடத்து கோபம் உண்டாகும். அனுஷத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர்வு உண்டாகும். கேட்டையில் பிறந்தவர்களுக்கு காரியங்கள் தடை உண்டாகும். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் பரம்பரை சொத்திலிருந்து உங்களுக்கு வரவேண்டிய பாகம் வந்து சேரும். கேட்டையில் பிறந்தவர்களுக்கு காரியங்கள் தடை உண்டாகும். தனுசு ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு உற்சாகம் தரக்கூடிய ஒரு நல்ல சுப செய்தி வந்து சேரும். குறிப்பாக மூலத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண வகையில் முயற்சி எடுத்தால் அது வெற்றிகளாக முடியும். நல்ல செயல்கள் இன்று நடக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிந்தனையில் தடை உண்டாகும். உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தைக்காக செலவுகள் செய்ய வேண்டி வரும். மகர ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் எதிர்பாராத பணவரவு உண்டாகும். திருவோணத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். அவிட்டத்தில் பிறந்த மகர ராசிக்காரர்களுக்கு பொறுத்தவரைக்கும் இன்று வாகனங்களை கையாளுவதில் கவனம் தேவை. கும்பராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் வாழ்க்கை துணையுடன் உதவிகள் கிடைக்கும். சதயத்தில் பிறந்தவர்களுக்கு சின்ன சின்ன வருத்தங்கள் ஏற்படும். அவிட்டத்தில் பிறந்தவர்களுக்கு வாகனங்களை கையாளும் போது கவனம் தேவை. உடைமைகளை பத்திரமாக கொண்டு செல்ல வேண்டும். பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு தொழில் கூட்டாளியுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். எனவே பார்த்து பேசவும். மீனராசி பொறுத்தவரை இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் மேம்படும். ரேவதியை பொறுத்தவரை கடன் வாங்கக்கூடிய நிலைமை ஏற்படும். பொதுவாக இன்னைக்கு மீனராசிக்காரங்க ஏதேனும் ஒரு வகையில் யார்கிட்டயாவது ஒரு கடன் வாங்குற மாதிரி அமைப்புகள் தான் ஏற்படும். இன்றைய தினத்தினுடைய சிறப்புகள்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் திரியோதசி, சந்திரமானப்படி சைத்திர மாதத்துடைய திரியோதசி. இது வந்து பிரதோஷம். இன்று மாலை காலத்தில் சிவபெருமான் கோயிலுக்கு முறைப்படி விரதம் இருப்பது பிரதோஷம். அதே மாதிரி அனங்கன திரியோதசி, மதன காம திரியோதசி. சைத்திர மாதத்தினுடைய இன்றைய திரியோதசத்தில் குழந்தைகள் சில பேர் வந்து ராவடி நிறையா பண்ணுவாங்க, சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி குழந்தைகளை இன்று வீட்டில் இருக்கக்கூடிய அழகான கிருஷ்ணர் கோயில் ஏதாவது ஒன்று இருக்கும், அங்கே கூட்டு போயிட்டீங்கன்னா குழந்தைகள் சேஷ்டைகள்லாம் குறையும். அது எப்படிங்க, கிருஷ்ணனே பயங்கரமான சேஷ்டை பண்ணுறவர், அவர் கோயிலுக்கு போனால் இன்னும் தான் அதிகரிக்கும் நீங்கள் கேட்கலாம். இன்று அவர் வந்து ஞானம் தெளிந்தடைந்த தினம் இன்று. இது வந்து மதன திரியோதசிம்பாங்க. ஸோ திருமண தடை இருந்த பெண்கள்லாம் கூட இன்றைக்கி போனீங்கன்னா திருமண தடை நீங்கும். மகாவீரர் ஜெயந்தி சைத்திர மாதம் சுக்லபட்சத்தில் வரக்கூடிய திரியோதசியில் கொண்டாடப்படுகிறது. இன்று வர்த்தமான மகாவீரர்கள் பிறந்த தினமாகும். ஸோ இன்றைக்கி அவருக்கு பிறந்த நாள். ஸோ Adithya தொலைக்காட்சி சார்பாக அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மகாவீரருக்கு. ஸோ இன்றைய தினத்துடைய சிறப்புகளை பார்த்தோம். இனி என்னெல்லாம் செய்யலாம் என்பதை பார்ப்போம். இன்றைய தினம் திரியோதசி திதியில் செய்யக்கூடிய விஷயங்களான நீண்ட தூர பிரயாணங்கள் பண்ணுவது, சௌபாக்கியம், மங்களகரமான நாட்டியம் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் செய்வதற்கு நல்ல நாள். அதே போல் பூரத்தில் செய்யக்கூடிய கிரகசாந்தி, வியாதிஸ்தர்கள் குளிக்க, நீண்ட நாள் நோய்களுக்கான மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொள்ள, சிகிச்சை மேற்கொள்ள இன்றைய சிறப்பான நாள். அதே போல் அசைவ உணவகம் வைக்க விரும்புபவர்களாம் இன்றைய தினம் கடையை திறந்தீங்கன்னா அது ஓஹோன்னு ஓடும். நேர்களே, இன்றைய பன்னிரெண்டு ராசி பலன்களையும் சிறப்புகளையும் பார்த்தோம். தொடர்ந்து இன்றைய கேள்வியாளர்களுக்கு கேள்விக்கு நல்லதொரு பதிலை பார்ப்போம். நேர்களே, இன்றைய முதல் கேள்வியாளர் பெயர் பவித்ரா. ஸோ அவங்க வந்து பதிமூணு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் பிறந்திருக்காங்க. விடியற்காலை ஐந்து மணி ஐம்ப பதினைந்து நிமிடத்துக்கு பிறந்திருக்காங்க திருச்சியில். இவங்க என்னுடைய சிஸ்டர். அப்போ இவர் அரவிந்த் எழுதியிருக்காரு அவங்க தங்கச்சிக்காண்டி. இவங்களுக்கு அலைன்ஸ் பார்க்குறோம். இவங்களுக்கு நல்ல டைம் எப்போ, அலைன்ஸ் செட் ஆக மாட்டேங்குது, மாப்பிள்ளை எந்த ராசியிலேருந்து வருவாங்க, இது மட்டும் சொல்லுங்கண்ணா போதும். அதாவதுங்க, இந்த ராசியில் தான் மாப்பிள்ளை அமைவாங்கன்னு சொல்ல முடியாது. என்னுடைய கணிப்பு சரியாக இருந்தால் மீனம் அல்லது மேஷம் அல்லது மிதுனம் இதில் தான் வருவாங்க. அதில் எக்ஸாக்டாக சொல்லணுன்னா மிதுனத்துலேருந்து தான் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த கே அடுத்த விஷயம், இந்த ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது என்ன நட்சத்திரத்தில் அமையலான்னு கேட்குறீங்க. இந்த ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது புதனுடைய மிதுன ராசியினுடைய அதிபதி புதன். ஸோ கேட்டை வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஒன்று ரேவதி வரலாம், அல்லது ஆயில்யம் நட்சத்திரம் கடகராசி வரலாம். இதிலிருந்து அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வருஷம் கல்யாணம் ஆகிடும், கவலைப்படாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபது தீபாவளி தலை தீபாவளி உங்கள் தங்கச்சிக்கு அது உண்டான முயற்சிகளை பண்ணுங்க. அடுத்த கேள்வியாளரை பார்ப்போம். நேர்களே, இன்றைய இரண்டாவது கேள்வியாளர் பெயர் ஜெயபால். பதினைந்து மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, மேச்சேரி, சேலம். நம்ம ஊர். பர்த் டைம் மூணு மணி நாலு நிமிஷம். எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா? பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் எந்த பிஸ்னஸ் செட் ஆகும்? Thanks அண்ணா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடடே, ஆச்சரியக்குறி. உத்திராட நட்சத்திரம், தனுசு ராசி, மகர லக்கணம். இப்போ லக்கணாதிபதி சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா லக்கணத்திற்கு மூணாம் இடத்துல இருக்கார். பத்தாம் பார்வையை அவங்க சந்திரனை பார்க்குறாரு, குருவை பார்க்குறாரு. ஸோ உணவு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணலாம் சார். கவர்மெண்ட் வேலை கிடைக்க வாய்ப்பு இல்லை. அதனால தான் இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன். ஸோ ஏன்னா எப்படி பார்த்தாலும் சுக்கிரனும் வந்து உங்கள் ஜாதகத்தில் செவ்வாயுடைய பார்வை இல்லை. ஸோ அதனால் உணவு சம்மந்தப்பட்ட தொழில் தான் செட் ஆகும். அரசு வேலைக்கு வாய்ப்பே இல்லை. இருந்தாலும் உங்களுக்கு அப்படி இருந்தால் இதையும் உணவு சம்மந்தப்பட்ட தொழில் ஏதாவது ஒன்று, ஹோட்டலோ அல்லது கேட்ரிங்கோ அல்லது பேக்கரியோ அல்லது ஏதாவது ஒரு விஷயங்கள், ஏதாவது முறுக்கு இது போன்ற அந்த மேச்சேரியில் ரொம்ப ஃபேமஸ் வனபத்திரமாளி பத்திரகாளி அம்மன் கோயில்கிட்ட. ஸோ ஏதோ ஒரு வகையில் வருமானம் பண்ணுங்கள். அடிஷ்னலாக இதை பரிச்சை எழுதிட்டுருங்க. அதிர்ஷ்டத்தில் கிடைத்தால் நகி ம எனக்கும் மகிழ்ச்சியே. என்னுடைய கணிப்பு தவறி நல்லது நடந்தால் எனக்கும் மகிழ்ச்சியே. என்ன இருக்குது, நம்ம என்ன கடவுளா? நம்ம ஏதோ நாலு பசி படித்த விஷயத்தை வச்சு சொல்கிறோம். அதில் நெகட்டிவாக சொல்லும்போது அது பாசிட்டிவாக நடந்தால் எங்களுக்கும் சந்தோஷம் தானே, அதில் ஒன்றும் தவறு கிடையாது. ஸோ மீண்டும் நாளை காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திப்போம். உங்களுக்கும் இதே போன்ற கேள்விகள் இருந்தால் நீங்கள் தாராளமாக Adithya தொலைக்காட்சியினுடைய மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் எழுதி அனுப்பலாம். மீண்டும் நாளை காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Salem Balaji Hasan. வணக்கம் நேயர்களே.